முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு எதிரான சட்டவிரோத பணப்பரிமாற்ற தடை சட்ட வழக்கு விசாரணையை தள்ளி வைக்க கோரி மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் கிருஷ்ணாவிடம் தகவல்களை கேட்கலாம். கிருஷ்ணா, அமலாக்கத்துறை பதிலளிக்க உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. என்னென்ன வாதங்கள் வைக்கப்பட்டது?
வணக்கம். முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு எதிரான சட்டவிரோத பண பரிமாற்ற தடை சட்ட வழக்கு விசாரணையை தள்ளி வைக்க கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனுவுக்கு அமலாக்கத்துறை பதிலளிக்க சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டிருக்கிறது. முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியின் சகோதரர் அசோக்குமார் மற்றும் முன்னாள் உதவியாளர் சண்முகம் உள்ளிட்ட 13 பேருக்கு எதிராக அமலாக்கத்துறை தாக்கல் செய்த சட்டவிரோத பண பரிமாற்ற தடை சட்ட வழக்கு சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் விசாரணையில் உள்ளது. இந்த வழக்கு முதன்மை அமர்வு நீதிமன்ற நீதிபதி எஸ். கார்த்திகேயன் முன்பாக இன்று விசாரணைக்காக வந்தபோது வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி, அவரது சகோதரர் அசோக்குமார் உள்ளிட்ட அனைவருமே நேரில் ஆஜராகியிருந்தார்கள். வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட எம். கார்த்திகேயன் என்பவர் இந்த வழக்கின் விசாரணையை தள்ளி வைக்க கோரி சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் மனு ஒன்றை இன்றைய தினம் தாக்கல் செய்திருக்கிறார். அந்த மனுவில் எம்பி எம்எல்ஏக்கள் மீதான வழக்குகளை இருக்கக்கூடிய சிறப்பு நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ள வேலை வாங்கி தருவதாக கூறி மோசடி வழக்கு விசாரணை முடியும் வரை சட்டவிரோத பண பரிமாற்ற தடை சட்ட வழக்கின் விசாரணையை தள்ளி வைக்க வேண்டும் என்று அந்த மனுவில் கோரிக்கை வைத்திருக்கிறார். இந்த மனுவுக்கு பதிலளிக்கும்படி அமலாக்கத்துறைக்கு உத்தரவிட்ட நீதிபதி விசாரணையை ஜூலை 28ஆம் தேதிக்கு தள்ளி வைத்திருக்கிறார். ராஜலட்சுமி.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி கிருஷ்ணா.